கும்பகோணத்தில் தனியார் பள்ளியில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு மாணவ மாணவிகள் விநாயகர் போல் வேடமிட்டு நடமாடினார்கள். கும்பகோணத்தில் கார்த்தி வித்யாலயா தனியார் பள்ளியில் விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சியானது பள்ளி தாளாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விநாயகரின் புது சிலை வைத்து விநாயகருக்கு படைத்த கொழுக்கட்டை, அவல், பொரி, சர்க்கரை, வாழைப்பழம் மற்றும் பழங்கள் வைத்து பூஜை செய்து குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டது. இதில் விநாயகர் போல் மாணவ மாணவியர்கள் வேடம் அணிந்து அழகாக நடனமாடினர். இந்த நிகழ்ச்சியானது மாணவ மாணவியர்களின் தனி திறமையை வளர்க்கும் விதமாக அமைந்தது. திறமையை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளி தாளாளர் கார்த்திகேயன் பேசுகையில், முழு முதற் கடவுளும் விநாயகர். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பு விநாயகருக்கு பூஜை செய்து தொடங்கினால் அச்செயல் சிறப்பாக முடியும் என்பது அனைவரின் நம்பிக்கை. இந்தியாவில் கொண்டாடப்படும் மிகவும் முக்கியமான இந்துக்களின் பண்டிகைகளில் ஒன்று விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படுகிறது விநாயகர் சதுர்த்தி என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரையும் பாராட்டி வாழ்த்துக்களை பன்னாட்டு பள்ளி தாளாளர் பூர்ணிமா தெரிவித்தார்.